வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது நூற்றி இருபத்தி மூணு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி அறுபத்தெட்டு எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி result அறுநூற்றி ஆறு சைபர் அறுபத்தி ஏழு. இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு தரமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நம்ம ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் சைபர் கொடுத்துருந்தோம். அது ஏ போர்டில் வந்து போர்டு மாதிரி ஹிட் ஆயிருக்கு. மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்கன்னா சைபர் ஆறு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். My target எடுத்திருந்தாலும் சரி, ஏபிபிசி ரெண்டில் எது எடுத்திருந்தாலுமே ஒரு அற்புதமான ஒரு செட் நீங்கள் அழகாக வின் பண்ணியிருக்கலாம். பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் தான் சைபர் ஒரு நான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே தட்டி தூக்கிட்டோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைக்கும் பாருங்கள், த்ரீ டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸிலே போயிருக்கு. இன்றைக்கி ரெண்டு அட்டம்ப்ட்டில் நமக்கு போயிருக்கு. result பார்த்துருப்பீங்க, சைபர் அறுபத்தி ஏழு, நம்ம சைபர் அறுபத்தி ரெண்டு கொடுத்துட்டோம். சி போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துட்டோம். ஏபி வந்து நம்ம சூப்பராக பாஸ் பண்ணாலும் சி போர்டில் சொதப்பினதுனால இன்றைக்கி வந்து நமக்கு த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. அதேமாதிரி இங்கே சைபர் அறுபத்தி எட்டுன்னு கொடுத்துட்டேன், ஒரு நம்பர் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துட்டேன். ஸோ இன்றைக்கி ஏபி பாஸ் பண்ணிட்டோம். சி போர்டில் தான் இதுவும் சொதப்பிட்டோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. இல்லைனா இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி. இந்த மாதம் தொடங்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நமக்கு த்ரீ டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி தான் வந்திருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். ஏ போர்டில் பாருங்கள், சைபர் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நாற்பத்தி மூணு நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு. இன்னும் இன்றைக்கி நம்ம டார்கெட் பண்ணோம். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக நம்ம தட்டி தூக்கிட்டோம். பெண்டிங் நம்பரை பார்த்து யாராவது சைபர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், செமையாக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ சைபர் அறுபத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து ஏபிபிசி எடுத்திருந்தீங்கன்னா சைபர் ஆறு அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக நீங்கள் ஒரு செட் பாஸ் பண்ணிருக்கலாம். இல்லை நான் my target தான் எடுத்தேன் அப்படின்னாலும் இதுலேயும் சைபர் ஆறு நம்ம கொடுத்துருக்குறோம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் ஆறுங்கிற ஒரு ஏபி நீங்கள் வந்து அழகாக வின் பண்ணிக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு அற்புதமான வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் போர்டு கொடுத்துருந்தோம். ஆறு ரெண்டு கொடுத்துருந்தோம் இல்லைங்களா? ஸோ ஆறு ரெண்டுக்கு நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைக்கும்னு சொன்னோம். சொன்ன மாதிரி அடித்த நம்பர்லேருந்து தான் திரும்ப கொண்டு வரோம்னு சொன்னோம். சொன்ன மாதிரி வந்து சைபர் அறுபத்தி ஏழு இன்றைக்கி result அடிச்சிருக்காங்க. அதில் ஆறாம் நம்பர் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு நான் சொன்னேன். சொன்ன மாதிரி ஒரு ஆறாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான ஹிட்டிங் நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே நண்பர்களே, ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் சைபர் கொடுத்துருந்தோம், ஒரு அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். நம்ம கொடுத்த நம்பர் வந்து சைபர் வந்துருச்சு, ஆனால் வந்து போர்டு மாறி உட்காந்துருச்சு. இன்றைக்கி சைபர் அறுபத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு நம்ம பிசியில் வரக்கூடிய சைபர் இன்றைக்கி ஏ போர்டில் வந்து போர்டு மாறி உட்காந்துருச்சு. ஓகே நண்பர்களே, வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. டெய்லியுமே நமக்கு ஏதாவது ஒரு நம்பரில் தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் போகுது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா result சைபர் அறுபத்தி ஏழு. நம்ம பாருங்கள் சைபர் அறுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். அதாவது ஏபி நம்ம சூப்பராக வந்து சைபர் ஆறு பாஸ் பண்ணிட்டோம். இந்த சி போர்டு தான் நம்ம சொதப்பிட்டோம். ஸோ இங்கே பாருங்கள் சைபர் ஆறு பாஸ், இந்த ரெண்டாம் நம்பர் மட்டும் தான் நம்ம சி போர்டில் சொதப்பிட்டோம். அதனால் இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் கை விட்டு போயிடுச்சு. இங்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா சைபர் அறுபத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு நம்ம சைபர் அறுபத்தி எட்டு கொடுத்துருந்தோம். இதுலேயே சி போர்டில் எட்டாம் நம்பர் நம்ம கொடுத்துட்டோம். ஏபி நம்ம பாஸ் பண்ணிட்டோம். சி போர்டு மட்டும் தான் எட்டாம் நம்பர் மிஸ்ஸிங்கு. அதனால தான் இன்றைக்கி த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் கை விட்டு போயிடுச்சு. அதாவது கை கட்டி இது வாய் கட்டாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு ஆகிப்போச்சு. ஸோ இந்த மாதம் ஃபுல்லுமே ரெண்டு மூணு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு நம்பரில் தான் மிஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி தான் கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha கேரளா லாட்டரி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி தொண்ணூத்தாறு ட்ராகோட கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே உங்கள் மொபைலுக்கு வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸும் புரியாம கூட போயிடலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பர்ல வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து எண்பத்தி ரெண்டு நாள், அஞ்சு வந்து அறுபத்தொரு நாள், நாலு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு அஞ்சு அல்லது நாலாம் நம்பர் ஓப்பன் ஆகணும். பி போர்டில் ஏழு வந்து இருபத்தெட்டு நாள், நாலு வந்து இருபத்தி மூணு நாள், அஞ்சு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு நாலு அல்லது அஞ்சாம் நம்பர் ஓப்பன் ஆகணும். சி போர்டில் நாலு வந்து இருபத்தொம்பது நாள், எட்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள், ஒன்று வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு நாலு அப்படி இல்லைன்னா ஒன்றாம் நம்பர் ஓப்பன் ஆகணும். ஸோ பெண்டிங் டார்கெட்டில் நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. இது guessing மட்டும் தான் நம்மளே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். சைபர் ஆறு, சைபர் ரெண்டு, சைபர் ஏழு, எழுபது, அறுபது, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தேழு, எழுபத்தி ஆறு, இருபது, இருபத்தாறு, இருபத்தேழு, எழுபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கிறோம். இல்லை ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டை பொறுத்தவரை சைபர் ரெண்டு இருபது, சைபர் ஏழு எழுபது, அறுபத்தி ரெண்டு இருபத்தாறு, அறுபத்தேழு எழுபத்தாறுன்னு கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அது ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரைக்கும் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, ஆறாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிப்பாங்க அப்படிங்கிறது தான். சைபர் ஆறு உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான். உங்களுக்கும் சைபர் இருக்குதா ஆறு இருக்குதான்னு பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்க நண்பர்களே, ஏன்னா இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம மேட்ச் ஆகக்கூடிய எண்களை பார்த்தலாம். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் ஏழு ரெண்டு தான் நமக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஏழு ரெண்டு நான் எடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறது செக் பண்ணி பார்த்து லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இரநூத்தி ஆறு, நானூற்றி ரெண்டு, இரநூத்தி ஏழு, இரநூத்தி எழுபது, இரநூத்தி அறுபது, நானூற்றி அறுபத்தி ரெண்டு, இரநூத்தி அறுபத்தேழு, இரநூத்தி எழுபத்தி ஆறு, நானூற்றி இருபது, நானூற்றி இருபத்தாறு, அறுநூற்றி இருபத்தேழு, அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு, அறுநூற்றி இருபத்தி நாலு, அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டுங்கிற மாதிரி கொடுத்ததுல ஒரு ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.